எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடப்பு நிகழ்வுகள் வந்து எப்படி படிக்கிறது, அங்கே எந்த புக்கு படித்தா நம்மளுக்கு வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து கவர் ஆகும். அதாவது நடப்பு நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா, அது 5 to 6 question மட்டும்தான். சரிங்களா? அந்த 5-6 கொஷினுக்கு வந்து நம்ம ரொம்ப வந்து மெனக்கெடணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மெனக்கெட்டு தான் ஆகணும். ஏன்னா 5 கொஷின்ங்கிறது நம்மளுக்கு வந்து பெரிய ரோல் பண்ணிடும். ரீசனிங் போட்டுருவாங்க, ஜிகே போட்டுருவாங்க, அப்புறம் மித்த இருக்கக்கூடிய எல்லாமே போட்டுருவாங்க. ஆனால் நம்மளை வந்து கட் ஆஃப்லேருந்து கொஞ்சம் உயர்த்தி கொண்டு போகிறது வந்து நம்ம இது மட்டும்தான், நடப்பு நிகழ்வுகள் மட்டும்தான். ஸோ நீங்கள் நடப்பு நிகழ்வுகள் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ராங்காக படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து அசால்ட்டாக அதை படிக்காமல் அசால்ட்டாக இருக்கிறவங்களுக்கும், நீங்கள் வந்து நடப்பு நிகழ்வு வந்து படிச்சுட்டு போகிறவங்களுக்கும் வித்தியாசம் கிட்டத்தட்ட 3-4 மார்க் வித்தியாசம் வரும். அவங்க கட் ஆஃப்க்கும் உங்களோட கட் ஆஃப் மார்க்கும். சரிங்களா? சரி, நடப்பு நிகழ்வுகள் வந்து நம்ம எதெல்லாம் படிக்கணும், எந்த இதெல்லாம் படிக்க வேண்டியிருக்கு, எந்த புக்கு படிக்கலாங்கிற ஒரு குழப்பம் எல்லாத்துட்டையுமே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு போங்க, இல்லை ஒரு சென்ட்ரல் லைப்ரரி, இல்லை ஒரு கிளை நூலகத்துக்கு போங்க. அங்கே வந்து பொது அறிவு உலகம்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். அந்த புக்கு வந்து மந்த்லி மேகசின். சரிங்களா? அந்த மந்த்லி மேகசின்ல வந்து நம்ம India current affair, Tamil Nadu current affair எல்லாமே எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சூஸ் the best answer மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அது வந்து ரொம்ப படிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு புக்கு லைப்ரரியில இருக்கும். லைப்ரரியில உங்களுக்கு தெரியல அப்படின்னா அங்கே லைப்ரரியில இருக்கிற ஸ்டூடெண்ட்லேயோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அவங்க இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்டயோ கொஞ்சம் கேட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த புக்கை பற்றி சொல்லுவாங்க. அங்கே இல்லைன்னா கூட நீங்கள் வெளியே கடைகளில் கேட்டால் கூட அந்த புக்கு வந்து கிடைக்கும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் அந்த புக்கு ஒன்று, அப்புறம் திட்டம் சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். இந்த மாதிரி சில 1-2 மந்த்லி மேகசின்ஸ் வந்து இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? அது வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவா கொஸ்டின் எப்படி இருக்குங்கிறது அவங்க வந்து நடப்பு நிகழ்வுகளை வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான சில நிறைய கொஸ்டின்ஸ்கள் வந்து நான் முன்னாடியே எடுத்து பார்த்தது உண்டு. எஸ்ஐக்கும் பிசிக்குமே நிறைய கொஸ்டின் வந்து அதுலேருந்து அப்படியே வந்து இருந்துச்சு. அதை நான் பார்த்ததுனால தான் சொல்கிறேன். அந்த பொது அறிவு உலகங்கிற புக்கு வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். நானும் பர்சனலாகவும் அதை படிச்சிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அதனால தான் நான் அந்த புக்கை உங்கள்கிட்ட நான் ரெஃபர் பண்ணுறேன். சரிங்களா? அந்த புக்கு, அப்படி இல்லைன்னா திட்டம், அப்புறம் வந்து தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு புக்கு ஒன்று போடுவாங்க. அந்த நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு திட்டம், அதை அந்த ஸ்கீம்ஸ் பற்றின சில விஷயங்கள்லாம் போடுவாங்க. இந்த தடவை ஸ்கீம்ஸ் பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, போன தடவை இருக்கக்கூடிய சேர்மன் வேற, அவங்க எடுத்த செட் ஆஃப் கொஸ்டின்ங்கிறது வேற. இந்த தடவை புது சேர்மன் அப்படிங்கப்ப வந்து சில அதாவது பிசி எக்ஸாம் வந்து கொஞ்சம் சில மாறுதல்கள் இருக்கக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது என்னோட பர்சனலாக எனக்கு தோன்ற ஒரு விஷயம், சரிங்களா? நீங்க இந்த மாதிரியான புக்கை எடுத்து பார்க்கும்போது நீங்க ரொம்ப படிக்க வேண்டாம். நீங்க அதுல இருக்கக்கூடிய கொஷினை பார்த்தாலே இது நம்மளுக்கு வரும், இது வராதுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு ஸ்போர்ட்ஸை பத்தி ஒரு நியூஸு, சரிங்களா? அப்புறம் வந்து அண்டை நாடுகளை பத்தின ஒரு நியூஸு. இப்போ இருக்கக்கூடிய அண்டை நாடுகளை வந்து புதிதாக யாரும் பிரதமர் அந்த மாதிரி ஏதாச்சும் பதவி ஏற்றிருக்காங்க, மன்னர் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் நியூஸ் பார்த்துக்கோங்க. இப்போ 2026ல நடக்கக்கூடியது, 27ல நடக்கக்கூடியது, அதாவது ஆசிய கோப்பை, வேர்ல்டு கப்பு, கிரிக்கெட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி முக்கியமானதை பார்த்தா போதும். நீங்க அதுக்குன்னு வந்து நேஷ்னல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வேர்ல்டு லெவலில் நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் நியூஸ் மட்டும் பார்த்தா போதும், அது ரொம்ப பெருசாக தேவையில்லை. அப்புறம் ரீசெண்டாக வந்து முக்கியமான திட்டங்கள் வந்து நம்ம இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் முதல் முதல்ல ஒரு திட்டத்தை வந்து இந்தியாவில் லான்ச் பண்றாங்க, உலகத்திலே நம்ம இந்தியா தான் வந்து இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப குறிப்பிட்டது வந்து அந்த புக்லேயும் கவர் ஆயிருக்கும். நீங்களும் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. கரண்ட் அஃபேர் வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்க அதை அசால்ட்டா இருக்க வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா அது ஒரு 5 to 6 question வரும்போது நம்ம கட் ஆஃப் மார்க்கை வந்து நம்மளுக்கு ஏத்துறதுக்கான ஒரு பெரிய சப்போர்ட்டா வந்து கரண்ட் அஃபேர் இருக்கும். ஸோ நீங்க கரண்ட் அஃபேரை வந்து நீங்க வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிடாதீங்க. நீங்க வந்து வேற மேக்ஸிமம் நிறைய பேர் பேப்பர் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் இது தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? நீங்க அந்த மந்த்லி மேகசின் எடுத்து படிச்சுட்டு நீங்க எந்த மாசத்துல இருந்து படிக்கணும் அப்படின்னா, நீங்க ஜனவரியிலேருந்து படிச்சிட்டீங்கன்னா ரொம்ப சிறந்தது. என்னைய பொறுத்தளவுல ஜனவரியிலேருந்து நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா உண்மைக்கு ரொம்ப நல்லது. நீங்க எந்த மாசத்தை படிக்க வேண்டாம் அப்படின்னா, அதாவது எக்ஸாம் நடக்கிறதுக்கு முந்தின மாசம் மட்டும் படிக்க வேண்டாம், அக்டோபர் மாசம் படிக்க வேண்டாம், சரிங்களா? நீங்க வந்து அதுக்கு முன்னாடி மாசம் மட்டும் படிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் வரும்னு நினைக்கிறேன். 6 மாசம் மட்டும் படிச்சா போதும். ஜனவரிலேருந்து படிச்சுக்கோங்க. நீங்க அதுக்கு டிசம்பர்லாம் போக வேண்டாம், 2024லாம் போக வேண்டாம். 25 ஜனவரியிலிருந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் மட்டும் படிச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர் இவ்வளோ படிச்சா போதும். நீங்க கரண்ட் அஃபேருக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான், அதுக்குன்னு நிறைய படிச்சிடாதீங்க. தேவையில்லாம நிறைய கரண்ட் அஃபேர் படிச்சிடாதீங்க, வேஸ்ட் இது, சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம்ல, அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் சேர்ற பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கரண்ட் அஃபேர் கொடுக்குறதா நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு முடிஞ்சு எவ்வளோ முடியுமோ அத்தனை கொஷின்ஸ் வந்து முக்கியமான கொஷின்ஸ் ஃபுல்லாமே எடுத்து கரண்ட் அஃபேரில் கடைசி உங்களுக்கு ஒரு 10 டேஸ்க்கு முன்னக்கூட்டியே நான் கொடுத்துருவேன் கரண்ட் அஃபேர், சரிங்களா? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவேன். அந்த டெஸ்ட் பேஜ் முடியிற ஸ்டேஜில் கொடுத்துருவேன், சரிங்களா? நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு அந்த டெஸ்ட் பேஜில் வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு. நிறைய சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன சார் நீங்கள் வந்து ஃபீஸ் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இலவசமாக நடத்தலாங்கிறதான் என்னோட விருப்பமும். ஆனால் என்னோட கையிலேருந்து நான் வந்து பண்ணுற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அதனால தான் டைப்பிங் சார்ஜ் மட்டும் வச்சுருக்கேன், சரிங்களா? டைப்பிங்க்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. எனக்கு பண்ணணும்னு ஆசை, ஆனால் ஃப்ரீயாக பண்ணால் நிறைய பேர் உதாசீனப்படுத்திடுவாங்கங்கிற ஒரு விஷயமும் ஒன்று இருக்குது. அதனால தான், ஏன்னா ஃப்ரீயாக நிறைய பேர் நடத்திட்டு அந்த கொஸ்டினை வந்து டவுன்லோட் பண்ணி கூட பார்க்க மாட்டேங்காங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து ஃப்ரீயாக யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாதோ அப்படின்னு என்னோட மனசில் எழுந்தது. இருந்தாலும் வந்து உங்களுக்காக சரி ஏதாச்சும் ஒரு ரூட்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுக்கணுங்காக தான் வந்து டைப்பிங் சார்ஜ் மட்டும் வச்சிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.